நரியின் கூர்மதியும் சிங்கத்தின் கர்வம். ஒரு அடர்ந்த வனத்தில் மகேந்திரன் என்ற வலிமையான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதன் பலத்தைக் கண்டு எல்லா மிருகங்களும் அஞ்சின. அந்த வனத்தின் இன்னொரு மூலையில் குறும்பன் என்ற நரி வசித்து வந்தது. குறும்பன் பலவீனமான பிராணியாக இருந்தாலும் அதன் புத்தி மிகவும் கூர்மையானது.
ஒருமுறை மகேந்திர சிங்கம் மிகவும் சோர்வாக ஒரு பாறை மீது படுத்திருந்தது. சில நாட்களாக அதனால் பெரிய வேட்டைகள் எதையும் பிடிக்க முடியவில்லை. அதன் பசி ஒருபுறம் இருக்க, உடல் சோர்வு அதிகமாக இருந்தது.
குறும்பன் நரி மெதுவாக சிங்கத்தின் அருகே சென்றது. நரி: காட்டின் அரசே, வணக்கம். நீங்கள் இன்று மிகவும் சோகமாக தெரிகிறீர்கள். உங்கள் ஆற்றல் குறைந்துவிட்டதா?
சிங்கத்திற்கு கோபம் பொங்கியது. சிங்கம்: குறும்பனா, என்னை கேலி செய்யாதே. எனக்கு என்ன குறை? உன்னை போன்ற சிறிய பிராணிகளிடம் பேச எனக்கு நேரமில்லை. போ.
நரி: அரசே, கோபம் வேண்டாம். நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். இந்த காட்டில் நீங்கள் மட்டுமே வலிமையானவர். ஆனால் உங்கள் பலத்தைக் கண்டு எல்லா மிருகங்களும் பயந்து ஒளிவதால் உங்களுக்கு நல்ல உணவு கிடைப்பதில்லை. உங்களைத் தேடி யாரும் வருவதில்லை.
சிங்கம் யோசித்தது. அது உண்மைதான். எல்லா விலங்குகளும் அதை விட்டு விலகியே இருந்தன. சரி, நீ என்ன சொல்ல வருகிறாய்?
நரி: நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். நீங்கள் இனி கஷ்டப்பட்டு வேட்டையாட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். இனிமேல் பாறையின் மீது அமர்ந்து நீங்கள் பலவீனமாக நோய்வாய்ப்பட்டது போல நடிக்க வேண்டும். நீங்கள் வேட்டையாட முடியாமல் பலவீனமாகிவிட்டீர்கள் என்று மற்ற மிருகங்கள் நம்பினால் அவை உங்களை பார்க்க வருவார்கள். அப்போது நீங்கள் எளிதாக உணவை தயார் செய்யலாம். நீங்கள் படுத்திருந்தால் யாரும் உங்களை சந்தேகிக்க மாட்டார்கள்.
சிங்கத்திற்கு இந்த யோசனை சற்று பிடித்திருந்தது. அதன் கர்வம் சற்று தடுத்தாலும் பசி அதிகமாக இருந்தது. சிங்கம்: சற்று பயமாகத் தெரிகிறதே, ஆனால் இந்த தந்திரத்தை நான் முயன்று பார்க்கிறேன்.
மறுநாள் முதல் மகேந்திரன் சிங்கம் ஒரு பெரிய குகையின் வாசலில் படுத்திருந்தது. அது வேட்டையாடவோ நகரவோ செய்யவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு மானும் ஒரு பன்றியும் தயக்கத்துடன் சிங்கத்தைக் காண வந்தன.
பாருங்கள், சிங்கம் அசைவில்லாமல் படுத்திருக்கிறது. அது மிகவும் பலவீனமாகிவிட்டது போல.
அவை குகைக்குள் நுழைந்த அடுத்த நொடி சோர்வாக படுத்திருந்த சிங்கம் திடீரென மின்னல் வேகத்தில் எழுந்து பாய்ந்தது. மானையும் பன்றியையும் எளிதாக பிடித்து அது உணவாக்கிக் கொண்டது.
சிங்கம் நரியை பார்த்து, அடடா குறும்பனா, உன் யோசனை அற்புதமாக வேலை செய்தது. இனி நான் வேட்டையாட தேவையில்லை. என் எதிரிகள் என்னை தேடி வருவார்கள். நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
நீதி: சரீர பலத்தை விட புத்தி பலமே சிறந்தது. அறிவாற்றல் உள்ளவன் கடுமையான உழைப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.